வணக்கம் கடகராசி அன்பர்களே. பொதுவிலேயே நம்ம ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு நமக்கு சந்திரனான பிரயாணம் செய்யும்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுப்பார். அனுஷ நட்சத்திரத்தின் உள்ளே செல்லும் போது சந்திரனுடைய அந்த வேகமானது, ஏன்னா பூச நட்சத்திரங்கிறது தான் சந்திரன் அங்கே உட்காருவார் கடகராசியிலே. அப்படிப்பட்டவர் அனுஷ நட்சத்திரத்தில் செல்லும் போது வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பார். எப்படியானாலும் வந்து பண்ணிடணும் அப்படின்னா பத்தாம் தேதியிலேருந்து கொஞ்சம் வாய்ப்புகள் எல்லாம் வர, புதிய வாய்ப்புகள், குழந்தை வழியிலே சில வெற்றிகள், புதிய செய்திகள், நல்ல மகிழ்ச்சி. அதுபோல் இந்த குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாள், அந்த ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் பண்ணும்போது அந்த ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இடர்பாடுகள் வரும், ஸ்டாப் லாஸ் இல்லைன்னா அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும். பௌர்ணமி அப்படிங்கிறதுனால உங்களை நேராக சூரியன் பார்த்து கொண்டிருக்கிறான தாய் தந்தையரின் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள் அமைகிறது. அதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், புதிய சொத்துக்கள் சேர்வது, வாகன விஷயங்கள் எல்லாம் புதிதாக மாற்றுவதற்கான எண்ணங்கள் வருவது, புதுசாக வீடு மாறணும்னு யோசனை வரும், சொத்து சேர்க்கணும்னு ஆசை வரும். இதெல்லாம் வந்து அந்த டைம்லேருந்து ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மெட்டீரியலைஸ் ஆக ஆரம்பிக்கும். சில அன்பர்களுக்கு கொடுத்த கடனை எப்படின்னா வாங்கிடணும் சார் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அந்த கொடுத்த கடனை திருப்பி கேட்பதற்கான நாளும் நீங்கள் வாங்கியிருக்க கடனை கொடுப்பதற்கான நாளாகவும் இந்த சங்கடகர சதுர்த்தின்னு பதினாலாம் தேதி இருக்குது. அன்றைக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். கொஞ்சமான நூறுரூவானா பத்து ரூபாய் கடனை திருப்பி கொடுக்கறது அப்படின்னு வச்சுக்கோங்க. லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் குறைந்து விடும் அப்படிங்கிறது உண்மை. நாற்பத்தெட்டு நாளில் அந்த கடனுடைய தன்மை அழிந்து விடும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் அதை நீங்கள் நல்லா அழகாக செஞ்சு பார்க்கலாம், மெட்டீரியல்ஸ் ஆகும். அதை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கடன் ஒழிஞ்சு போயிடும். இதுக்கு யார் வழி பண்ணி கொடுத்தா? சங்கடகர சதுர்த்திங்கிறது விநாயக பெருமானுக்கு. அதனால் விநாயக பெருமானுக்கு ஒரு தேங்காயை கொண்டு உடைச்சிருங்க. சதுர் விடுறதுன்னு வாங்க. சதுர் தேங்காய் அடிச்சுட்டு அருகம்புல்லை சார்த்தி விட்டு அவரை சுற்றி ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக கடனிலேருந்து விடுபட்டால் என்ன நடக்கும்? வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.